இந்த எண்கள் கொண்ட பணம், ரூபாய் நோட்டுகள் உங்களிடம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பணம், இந்த எண்கள் நம்மளை கோடீஸ்வரங்களை ஆக்கக்கூடிய சக்தி இந்த ரூபாய் நோட்டுகளுக்கு உண்டு. இந்த ரூபாய் நோட்டுகளில் முதல் மூன்று இலக்கமோ கடைசி மூன்று இலக்கங்களில் மூணு ஆறு ஒன்பதுன்னு நம்பர் வந்துச்சுன்னா இது போல் நோட்டுகளை நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். இந்த நம்பரில் என்ன அப்படி மகத்துவம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, சில எண்களை கூட்டும் போது கூட்டு பலன் ஒன்று மூன்றாக இருக்கும், இல்லைன்னா ஆறாக இருக்கும், இல்லைன்னா ஒன்பதாக இருக்கும். இது பெரும்பான்மையான கூட்டு கூட்டு பலன்களுக்கு பொருந்தும். இந்த நம்பரை தான் டெஸ்லா நம்பர்னு சொல்கிறோம். டெஸ்லாங்கிறது ஒரு விஞ்ஞானி, ஒரு அறிஞர். அவர் வந்து இந்த நம்பரை பயன்படுத்தி தான் அவர் வாழ்க்கையில் வந்து பல சாதனைகளை படைச்சிருக்காங்க. அதே போல் நம்மளோட வீட்லேயும் இப்போ ஏதாவது ஒரு பொருள் கடைக்கு வாங்க போகிறோன்னா மூன்று ஆறு ஒன்பதுன்ற எண்ணிக்கையில் வாங்கும்போது நமக்கு வந்து அது பல மடங்காக பெருகுன்றது நம்பிக்கை. இது மாதிரி பாருங்கள், நான் வந்து ஏடிஎம்லேயோ பணம் எடுக்கும்போதோ இல்லைன்னா கடைக்காரர் பாக்கி கொடுக்குற சில்லறையில் வந்து இது இது போல் எண்கள் உள்ள பணத்தை வந்து நான் சேகரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஒரு ஒரு பணமும் சேகரித்து வீட்டில் எடுத்து வைக்கும்போது ஒரு ஒரு பணத்துக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்கும். இப்போ வந்து சில பணம் கிடைக்குதுன்னா இந்த பணம் நம்ம வீட்டில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம வீட்டில் எப்போதும் நடக்கிற அனாவசிய செலவெல்லாம் ஒன்றுமே வராது. திடீர்னு மெடிக்கல் செலவு இருக்கும், நம்ம எப்போதுமே பார்க்குற மெடிக்கல் செலவாக இருந்தாலும் சரி, வீட்டில் வீண் விரயமாக சில பொருட்களை வாங்கி குப்பையில் கொட்டுற மாதிரி நிலைமை இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வீண் விரயம் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இந்த நம்பரை பயன்படுத்தும் போது நம்ம மேலே வச்சிருக்க நம்மளோட சம்பள பணம்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே தான் இருக்கும், அது குறையாது. நம்மளோட தேவைகளுக்கு மட்டும்தான் இந்த பணம் செலவாகும். தேவையில்லாத வீண் விரய செலவுகளை இது கொண்டு வந்து விடாது. இது போல் ஒரு மரப்பெட்டி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு மரம் எப்படி வளர்ந்துட்டே போகுது, வளருதோ அதே போல் நம்ம வச்சிருக்க பணம் வந்து வளர்ந்துட்டே போகுன்ற நம்பிக்கையில தான் மரப்பெட்டியில் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம வச்சுட்டு வரோம். இது போல் ஒரு மரப்பெட்டி கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இது போல் பணம் வர்றது நமக்கு பணம் அதிகப்படுத்துறதை மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கூட கொண்டு வர அளவுக்கு இந்த பணத்துக்கு சக்தி உண்டு. இப்போ ஒரு பணம் நமக்கு நூறுரூபா நோட்டில் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் நம்பர் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், திடீர் பண வரவு ஏற்படும். இல்லை ஒரு வீடு வாங்குறதோ, ஒரு இடம் வாங்குறதோ, இல்லை நகைகள் வாங்குறது கூட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அதனால இந்த நம்பர்கள் கொண்ட இந்த பண ரூபா நோட்டுகளை தவற விடாமல் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அது பத்து ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி, ஐம்பது ரூபாயாக இருந்தாலும், நூறுரூபாயாக இருந்தாலும் கண்டிப்பாக பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த பணம் இருக்கிற இடம் எப்படி வைக்கணும், என்னென்ன வாசனை திரவியங்கள் பயன்படுத்தணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதே போல் ரூபாய் நோட்டுகளை சின்ன நம்பர்லேருந்து தான் பெரிய நம்பரில் நம்ம எண்ண ஆரம்பிக்கணும். அதே போல் தான் நம்ம அடுக்கி வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து புனுகு எடுத்துக்கோங்க. புனுகு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த புனுகுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து ஈர்க்கிற சக்தி இருக்குது. எந்த இடத்துலலாம் நம்ம இந்த புனுகை பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குமா. அதனால தான் தெய்வ சிலைகளுக்கும் தெய்வ படங்களுக்கும் புனுகு வச்சு அப்புறம் அவங்களுக்கு பொட்டு வைக்கும்போது நமக்கு வந்து தெய்வ வசியம் கூட ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம இந்த பணத்தில் வந்து அதோட மூளையில் வந்து கொஞ்சமாக எடுத்து புனுகை தடவிக்கங்க. இப்போ நமக்கு பெரியவங்க எப்படி நம்ம மரியாதை கொடுக்குறோம், நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறோமோ அதே போல் பணத்தை வாங்கும் போதும் சரி, பணத்தை கொடுக்கும் போதும் சரி, அந்த பணத்துக்கு வந்து மரியாதை கொடுத்து நம்ம வாங்கும் போதும் சரி, மரியாதையாக அந்த பணத்தை கொடுக்கும் போதும் சரி, நமக்கு வந்து கண்டிப்பாக பணம் வந்து நமக்கு வந்து பல மடங்கு பெருகும். நமக்கு வந்து அந்த ஈர்ப்பு சக்தி வந்து நம்மக்கிட்ட அதிகமாகவே கிடைக்கும். பணத்தை வந்து ஒருபோதும் எச்சில் தொட்டு நம்ம எண்ணக்கூடாது. பணத்தை வந்து நல்லா கசங்கி இருந்தாலும் அதை நீட்டாக மடித்து சின்ன நம்பர்லேருந்து சின்ன பணத்துலேருந்து பெரிய பணம் வரைக்கும் நம்ம எண்ணணும். அப்போ தான் சின்ன ரூபாயிலேருந்து நமக்கு பெரியதாக வளரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்காக நம்ம நம்பர் வந்து நம்ம அது போல் நம்ம அடுக்கி வைக்கும் போதும் நம்ம அது போல் அடுக்கி வச்சுக்கணும். நம்மக்கிட்ட த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற நம்பர் கொண்ட பணம் நோட்டு வச்சுருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட புனுகு இல்லைன்னா நம்ம பச்சை கற்பூரத்தை நம்ம நுணுக்கி நம்மளோட நம்மளோட பணத்தில் வச்சுக்கலாம். இதுவும் லக்ஷ்மிகரமான பொருள் தான். இதுவும் லக்ஷ்மியும் விஷ்ணுவும் வாசம் செய்கிற இந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி நம்ம நாலு மூலையிலையும் வைத்து நம்ம பணத்தை வச்சுக்கும் போதும் அதே போல் மறிக்கொழுந்து அத்தரும் ஜவ்வாதையும் நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம வந்து இந்த பணத்தோட சேர்த்து வைக்கும்போது நம்மளோட பணம் வந்து ஆகர்ஷண சக்தி நிறைந்து நமக்கு வந்து பண புழக்கத்தையும் பண வரவையுமே அதிகரிக்க செய்யும். நம்மளோட பணப்பெட்டி வந்து ரொம்பவும் வாசனையாக இருக்கணும். அதனால பணப்பெட்டியில் வந்து எப்போதுமே இந்த பச்சை கற்பூர வாசனை இல்லாமல் வைக்காதீங்க. கொஞ்சம் முழுதான பச்சை கற்பூரத்தை அப்படியே போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி வாசனைக்காக அப்படியே போட்டுக்கோங்க. இது பச்சை கற்பூரங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானது. நமக்கு வந்து செல்வத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இதுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதே போல் ஜவ்வாதையும் இதில் போட்டுக்கோங்க. அதுக்கும் அடுத்ததாக மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. செல்வ வசியத்தை ஏற்படுத்தும் இந்த ஏலக்காய். அதுக்கடுத்து கிராம்பு மூணு போட்டுக்கோங்க. நம்ம வந்து வீண் விரயங்களை வந்து தடுக்கக்கூடியது இந்த கிராம்பு. அதனால இந்த கிராம்பையும் சேர்த்து அந்த டப்பாவில் போட்டுக்கோங்க. நம்ம பணத்தை எப்படி கையாளுறோமோ அந்த விதத்தில் தான் நம்மக்கிட்ட பணம் சேரும்.
பணத்தை வந்து இது போல் நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா பணம் எப்படி சுருண்டு சுருண்டு, அதாவது பணம் சுழற்சி முறையில் ஒருவர்கிட்டேருந்து மற்றவங்களுக்கு வர்றது போலவே சுழற்சி முறையில் நமக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே போல் நம்ம பணம் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு வந்து இந்த பணம் போகிற பணம் வந்து எனக்கு திரும்பி பல மடங்காக திரும்பி வரணும்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு அதிகப்படியாகவே நமக்கு வந்து பணம் வந்து சேரும். அதே போல் நமக்கு வந்து வாசனை நிறைந்த திரவியங்களை வைக்கிறது மூலியமாகவும் வாசனையுள்ள மலரான மல்லிகை, ஜாதி, மறிக்கொழுந்துவையும் இதில் வச்சு நம்ம வச்சுட்டு வரும்போது வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை வச்சோன்னா கண்டிப்பாக பணம் பெருகும். இது வந்து மூட நம்பிக்கை கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஒரு முறையும் பணம் எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த பணத்தை தேடாமல் இருக்க மாட்டீங்க. இது போல் உங்களுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு த்ரீ சிக்ஸ் நைன் கிடைக்கல, ஆனால் சிக்ஸ் த்ரீ நைன்னு நம்பர் வந்து மாறி இருக்குதுனாலும் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. சில முறை நமக்கு இந்த நம்பருமே ஒர்க் அவுட் ஆகும், நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால த்ரீ சிக்ஸ் நைன் கிடைச்சாலுமோ சரி, இல்லை எந்த நம்பர் கிடைச்சாலுமே அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது மூலியமாகவும் நமக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரலாம். அடுத்ததாக இந்த நம்பரையும் விடாதீங்க. இதை இந்த நம்பருக்கு நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். அது திரும்பவும் இந்த பணத்தில் நான் சேர்த்துருக்கேன். அப்போ என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நிறைய நம் நிறைய பணம் சேர்ந்துருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ஆறு இந்த நம்பர் கிடைச்சதுன்னா இதையும் விடாதீங்க. இந்த எண்கள் கொண்ட பணமும் நமக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால ஒரு ஒரு முறையும் நம்ம பணம் வாங்கும் போதும் சரி, ஏடிஎம்ல பணம் எடுக்கும் போதும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பணத்தை சேகரித்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எடுக்கும் போதே பாருங்கள், பல்லி எத்தனை முறை வந்து சத்தம் போடுதுன்னு. அதனால பல்லி சத்தம் போட்டுச்சுதுன்னா அதெல்லாம் உண்மைதான். அதனால கண்டிப்பாக இதை வந்து ஒரு மூட நம்பிக்கையாகவோ இல்லை அவ நம்பிக்கையாக நீங்கள் வந்து இதை செய்யாமல் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே பண தேவை இருக்குது. பணம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அதனால கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அத்தர் கிடைச்சாலும் இதையும் நம்ம வந்து நோட்டுகளுக்கு பயன்படுத்தி நம்ம பணம் இருக்க இடம் வந்து நல்லா வாசனையாக வச்சுக்கணும். நம்மளோட பணம் வந்து எப்போதுமே வாசனையாக இருக்குதோ, எங்கெல்லாம் வாசனை திரவியங்கள் இருக்கோ அங்கேயெல்லாம் மகாலட்சுமி தேவி குடிக்கொண்டு நிரந்தரமாக வாசம் செய்வாங்கன்றது நம்பிக்கை. அதே போல் இந்த பணத்தையும் நம்ம வந்து சுருட்டி வச்சுப்போம். இது போல் நம்மளோட பணப்பெட்டியில் வச்சு பாருங்க. நமக்கு நம்ம மாத சம்பள பணத்தையும் இதிலே வச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களோட பணம் வந்து வீண் விரயம் இல்லாமல் கரெக்டாக செலவாகும் பாருங்க. நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்மளோட நம்மளை வந்து ஒரு பணக்காரங்களை ஆக்குறதுக்கு இந்த எண்கள் நமக்கு வந்து பயன்படும். அனைவருக்குமே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய இந்த எண்களை யாரும் தவற விடாமல் கவனமாக பணத்தை வாங்கி கையாளுறது மூலியமாக நம்மக்கிட்ட பணம் அதிகப்படியாக சேரும். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வாசனை உள்ள பூவை வைக்கும்போது இந்த பணங்களை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா மெதுவாக எண்ணி பார்த்துட்டு நம்ம அதை சுருட்டி நம்ம வைக்கும்போது பணம் வந்து நம்மக்கிட்ட சேரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் இப்படி செஞ்சுக்கிட்டு வர்றேன். எனக்கு பணம் நல்லாவே சேர்ந்துட்டுருக்குது. முன்னாடி மாதிரி வீண் விரைய செலவுகள்லாம் இல்லாமல் நல்லாவே இருக்கிறோம். நம்ம வீட்டில் செய்கிற பூஜையையும் அதே போல் நம்ம வீட்டில் எவ்வாறு நம்ம பணத்தை கையாளுற விதத்தையும் தான் நான் உங்களுக்கு வீடியோவாக சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் லைஃப்லையும் ஒரு நல்ல மாற்றங்களை இந்த எண்கள் கொண்ட மூணு ஆறு ஒன்பது ஏழு எட்டு ஆறு கொண்ட பணங்களை வந்து கண்டிப்பாக தவற விடாமல் சேர்த்து வைங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக முன்னேற்றம் தெரியும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.